தமிழில் இல்லாத நகைச்சுவையா தோழர்களே? நகைச்சுவை வேண்டுமென்றால் நீங்கள் தனியாக இருக்க வேண்டும். தமிழுக்குள்ள நகைச்சுவை இருக்கு. சில சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மதுரைக்கு இவர் வந்தார், நம்ம கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் வந்தார். வந்து தோசை சாப்பிட போனார் ஒரு கடையில். இது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். நடைமுறையில் தமிழ், தேவாரத்தில் தமிழ், திருவாசகத்தில் தமிழ், திருமூலரில் தமிழ், சங்க இலக்கியத்தில் தமிழ், எட்டு தொகை பத்துப்பாட்டில் தமிழ் என்பதெல்லாம் அல்ல. நடைமுறையில் தமிழ், உரையாடலில் தமிழ், ஒருவருக்கொருவர் உறவாடலில் தமிழ் என்றெல்லாம் நீங்கள் பயின்று கொள்ள வேண்டும். அப்போல்லாம் மதுரையில், மதுரை சாப்பாட்டுக்கு ஒரு அழகான ஊர். இங்கே வந்து சாப்பிடணும். இட்லி கூட இங்கே வந்து சாப்பிடணும். ஒவ்வொரு கடைக்கும் இட்லி வேற, சாம்பார் வேறங்க. ஒரு கடையில் மாதிரி இன்னொரு கடையில் இல்லை. அதே பருப்பு, அதே வெங்காயம், அதே தாளிப்பு, அதே தான். ஆனால் அவர் ருசி வேற, இவர் ருசி வேற, இவர் இட்லி வேற, அவர் இட்லி வேற. ஏன் உடம்பு மட்டும் ஒன்று. ஆச்சரியம். இங்கே அப்போல்லாம் தோசைக்கு சர்க்கரை வைத்து கொடுப்பார்கள், நாட்டு சர்க்கரை. அது சாம்பாரில் அதை சக் அந்த சர்க்கரையில் சாம்பார் ஊற்றி தோசையின் ஒரு காதை ஒரு ஓரமாக பீத்து அதை சாம்பாரிலும் சர்க்கரையிலும் தோய்த்து அதை கொஞ்சம் ஊற வச்சு நாக்கின் நுனியில் வச்சு சின்ன கடி கடிச்சு அந்த சாம்பாரும் சர்க்கரையும் நடுநாக்குக்கு போகிற தூரம் வரைக்கும் அதை கண்மூடி ரசிப்பது ஒரு சுகம். அது ஒரு அத்வைதம், அது ஒரு பெரிய ஆனந்தம். அப்போ சர்க்கரை விலை ஏறி போய் சர்க்கரை கொடுக்கணும், இது சர்க்கரை கொடுக்க முடியாது தோசைக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போது எங்கப்பா சர்க்கரைன்னு கேட்டிருக்காரு தோசை கொடுத்துட்டு. இல்லைங்க, போர்டை பார்க்கலையா? என்ன போய், இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு போட்டிருக்கான். இது என்எஸ்கே கேட்ட படிச்சுட்டு, அப்படியா, இன்னொரு தோசை கொண்டாடினாரு. கொண்டு வந்தான். இதுக்கு சர்க்கரை கொடுன்னாரு. ஏன்? இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, ரெண்டாவது தோசைக்கு கொடுக்கலாம்ல. என்னையா வம்பா போச்சு, கலைவாணர் வந்திருக்காரு, ரொம்ப வம்பு பண்றாருங்க, போர்டை மாற்றி எழுதி போடுங்க, இனிமேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு போடுறான். இப்போ அவர் கேட்டார், ரெண்டு தோசை ஒன்று மேலே ஒன்று வச்சு கொண்டாடினாரு. எதுக்கு கொண்டாப்பா? சரி, இப்போ சர்க்கரை கொண்டா. என்ன சார் ஓட வம்பா போச்சு, என்ன போட்டிருக்க? இனி மேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, கீழ் தோசைக்கு கொடுக்கலாம்ல. தமிழ் இப்படியெல்லாம் விளையாடும். இதற்கு ஈற்றடி முச்சீராய் ஏனையடி நாற்சீராய் இயற்சீரும் வெண்சீரும் வந்து இயற்சீர் வெண்டளையும் வெண்சீர் வெண்டளையும் விரவி வந்து செப்பலோசையோடு நாள் மலர் காசு பிறப்பு எனும் வாய்பாடுகள் உண்டால் முடியக்கூடிய வெண்பாவை எழுத வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதற்கு உங்க உரையாடல் போதும், உங்கள் மதி போதும், உங்கள் ரசனை போதும். இது இருந்தால் தமிழ் உங்களோடு கொஞ்சும், விளையாடும். தமிழ் உங்கள் வாழ்வோடு வரும். இந்த தமிழை உங்கள் வாழ்வோடு கொள்ளுங்கள்.
திருக்குறள் என்ற இந்த ஒரே ஒரு பணுவலுக்காக நீங்கள் இந்த உலகத்தை நீங்கள் கொண்டாட வேண்டும். நாம் தமிழ் நிலத்தில் பிறந்தோம் என்பதற்காக பெருமைப்பட வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன பொழுதே மனுநீதி காலி, ஏற்றத்தாழ்வு காலி, எல்லாத்தையும் இந்த ஒரு அடிப்படை பிறப்பு ஒக்கும். நான் ரொம்ப வள்ளுவன் சொற்களை பெய்வதில் மிக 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 கெட்டிக்காரன். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல்லின்மை அறிந்து. இது வள்ளுவன் சொன்ன சொல். இந்த சொல்லுக்கு அவனே இலக்கணம், அவனே இலக்கியம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா மனிதர்க்கும்னு சொல்லல. இந்த ஒரு நண்பன் சிரித்தான், ஒரு நண்பன் கைதட்டினான். இந்த ஒரு நண்பனின் கரவொலியில் ஓராயிரம் தமிழர்களின் கரங்கள் இணைந்திருக்கின்றன என்று நான் கருதுகிறேன். பிறப்புக்கும் எல்லா மனிதர்க்கும் என்று சொல்லியிருந்தால் அவன் மனித குலத்தை மட்டும் சிந்தித்தவன். எல்லா உயிர்க்கும் அணில், மான், கிளி, காக்கை, எலி, விட்டில் எல்லாம் மனிதனோடு சேர்ந்து. இன்னும் சொல்ல போனால் நான் மூன்றாம் உலகப் போர் எழுதியிருக்கிறேன். இந்த உலகம் மனிதனுக்கான படைக்கப்பட்டது அல்ல. மனிதன் கடைசியில் வந்த சூழ்ச்சியான ஒரு பிறவி. இவன் எல்லாவற்றையும் வென்றெடுத்து விட்டான். இது விலங்குகளுக்காகவும் பூச்சிகளுக்காகவும் படைக்கப்பட்ட உலகம். நமக்கு முன்னோடிகள் விலங்குகளும் பூச்சிகளும் மீன்களும் பறவைகளும் தான். அந்த உலகத்தை நாம் சூழ்ச்சியால் அபகரித்து கொண்டோம், அவர்களை வெளியேற்றினோம். இதுதான் நடந்தது. எனவே இந்த உலகம் முதலில் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பூச்சிகளுக்கும் இருக்கட்டும் சொன்னார் பாத்துங்க. இது இந்நிழல் இன்மையால் வருந்திய மடப்பிணைக்கு தன்னிழலை கொடுத்தளிக்கும் கலை என்று கலித்தொகையில் ஒரு பாட்டு உண்டு. வெயில், கடும் வெயில், நிழல் எங்கும் இல்லை. நிழல் எப்போது விழுமென்றால் ஓர் உருவத்தின் நிழல் மட்டும்தான் விழும். அதுல அந்த கடுஞ்சுரத்துல ஆண்மானும் பெண்மானும் இருக்கின்றன. பெண்மானுக்கு கருணை காட்ட நினைக்கிற ஆண்மான் நின்று கொள்கிறது. அந்த நிழலில் பெண்மான் இளைப்பாறுகிறது என்று காட்டிய காட்சி தமிழன் கண்ட காட்சி. இது உலகத்திற்கு அவன் கொடுத்த கொடை. ஒரு ஒரு மிருகத்திடமிருந்து கற்றுக்கொள். ஒரு பெண்ணை எப்படி பராமரிப்பது என்பதை மிருகத்திடமிருந்து கற்றுக்கொள். எந்த விலங்கும் தாழ்ந்ததில்லை. எல்லா விலங்குகளும் மனிதனை விட ஒவ்வொரு படிநிலையில் உயர்ந்தவை.
எந்த புறாவும் தன் ஜோடி என்று பிற ஜோடி தொடுவதில்லை. எந்த விலங்கும் தொப்பை வளர்ப்பதில்லை. தொப்பை கிளியோ தொப்பை முயலோ எங்கேனும் கண்டதுண்டா? காட்டுக்குள் மதம் இல்லை. ஒரு இந்து புலியோ மகமதிய மானோ கிறித்துவ கிளியோ காட்டுக்குள் இல்லை. காட்டுக்குள் மூட நம்பிக்கை இல்லை. அங்கே எங்கே அங்கே எந்த நெருப்பு கோழியும் தீ மிதிப்பதில்லை. இந்த மிருகத்திடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டு அதை வாழ்வியலுக்கு அமல்படுத்த வேண்டும் என்று காட்டியவன் தமிழன். இந்த திருக்குறள் ஒரு குறள் இருக்குங்க, இதை பாருங்க நீங்க. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல். இதுங்க மருந்துக்கு இதைவிட ஒரு சிறந்த சூத்திரத்தை எந்த சீன மருத்துவ அறிஞர்களோ, கிரேக்க மருத்துவ அறிஞர்களோ, சுமேரிய மருத்துவ அறிஞர்களோ, எகிப்திய மருத்துவ நிபுணர்களோ இப்படி ஒன்றை அனுபவித்ததில்லை. நோய் நாடி, நோய் முதல் நாடி. நீங்கள் டாக்டரை பார்க்கும்போது, நான் டாக்டர்களுக்கு ரொம்ப நண்பன், தமிழ்நாட்டில் உள்ள பெரிய டாக்டர்களுக்கெல்லாம் நான் ரொம்ப அன்பு பாராட்டுகிறவன். என் என் ஒரு நூறு மருத்துவர்களின் பெயரை தொலைபேசியோடு சொல்லுவேன். எல்லாம் எனக்காக இல்லை, என் நண்பர்களுக்கான ஒரு சமூகத்தை நான் மருத்துவ உலகத்துக்கு தே சேர்த்து வைத்திருக்கிறேன். நான் சொல்கிறேன், மருத்துவர்களை பார்க்கும்போது நீ கேட்க வேண்டிய கேள்வி என்ன மருந்து கொடுத்தார் என்பதல்ல, எவ்வளவு ஃபீஸ் வாங்கினார் என்பதல்ல, அதெல்லாம் இல்லை. நீங்கள் மருத்துவரை பார்த்து கேட்க வேண்டிய போல கேள்வி, எனக்கு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீ கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, எனக்கு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா டாக்டர்? அது அநேகமாக ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். நீங்கள் இந்த மருந்து சாப்பிடுங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு முறை வருவீங்கல்ல, அதுக்குள்ளே எப்படி நான் கண்டுபிடிச்சிருவேன். அந்த மருந்தில் என்ன பயன்? மருந்து சாப்பிடுவதே எந்த நோய் என்று அந்த கிருமியை கொல்வதற்கான சாதனம்தான் மருந்து. இவர் வந்து வயிற்று வலிக்கு மருந்து கேட்டா தலைவலிக்கு மருந்து கொடுத்தால் அது இன்னொரு உபாதையை கொண்டு போய்விடும், பக்க விளைவுகளை ஏற்படுத்திவிடும். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல். எய்ட்ஸுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சு. எய்ட்ஸ் வந்தோடனே இந்த உலகத்தினுடைய எல்லா மருத்துவர்களும் துடித்தது ஒரே ஒரு விஷயம்தான், டயக்னைஸ் பண்ணணும் எய்ட்ஸை. எய்ட்ஸ் வந்துருச்சு. எய்ட்ஸ் வந்தால் ஒரு மனிதன் மெல்ல மெல்ல இறந்து போகிறான், வடிவம் மாறி விடுகிறான், இரத்த அணுக்கள் சிதைகின்றன, ஒயிட் பிளேட்ஸ்லாம் குறைஞ்சு போயிடுது, எல்லாம் மாறி போயிடுது. என்ன எப்படி? அங்கதான் மருந்து கண்டுபிடிச்சிடலாம். அது ஏன் வந்ததுன்னு கண்டுபிடிச்சா தானே மருந்து கண்டுபிடிக்க முடியும். இங்க திருக்குறள் வருதுங்க, நோய் நாடி நோய் முதல். எய்ட்ஸுக்கு நோய் முதல் என்பது என்ன?
What is the root cause of AIDS? அதான் அடிப்படை. அது எங்கிருந்து வந்துச்சு? கடைசியில் எல்லாம் அதை பார்த்தா இதை பார்த்தா இதை பார்த்தா கடைசியில் ஒரு ஐரோப்பியா அலறுகிறது, அமெரிக்கா அலறுகிறது, ஆஸ்திரேலியா அலறுகிறது, எல்லா கண்டங்களும் இதற்கு மருந்து கண்டுபிடிக்க துடிக்கிறார்கள். இல்லைன்னா மனித குலத்துக்கே ஒரு பெரிய தீங்கு வந்துவிடும் போல் இருக்கிறது தெரிகிறது. கடைசியா ஒரு ஐரோப்பிய விஞ்ஞானி கண்டுபிடிச்சார், இது குரங்கிலிருந்து வந்ததுன்னு. குரங்கிலிருந்து எப்படி மனிதனுக்கு வந்தது? அங்க அடுத்த கேள்வி. மேல்நாடுகளில் நீங்கள் நம்ம சூப்பு சாப்பிட்றோம்ல நம்ம ஊரில், இப்போ கோழி சூப்பு இருக்குது, வெஜிடபிள் சூப் இருக்குது, எல்லா இறைச்சியிலையும் சூப் போடலாம். மேல்நாடுகளில் ஒரு டெலிசியஸ் ஃபுட் இருக்குது, குரங்கின் மூளை. இந்த குரங்கின் மூளை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குரங்கை பிடிக்கிறாங்க, குரங்கை பிடிச்சு முழு குரங்கை அவிக்கிறாங்க. அருவருப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு முழு குரங்கை அவிக்கிறாங்க. அவிச்சிட்டு இங்கே பாருங்கள், ஒரு டேபிள் இருக்குது. அந்த மேஜையில் மேலே குரங்கின் தலையை மட்டும் மேலே வருகிற மாதிரி உடம்பு கீழே தொங்கிக்கிட்டு இருக்கும். டேபிளுக்கு கீழே மேலே மட்டும் தலை வரும். அந்த தலைக்கு தலையை அவிச்சு கொடுத்துட்றாங்க. நீங்கள் இளநீர் சீவுற மாதிரி சீவுவதற்கு ஒரு கத்தி கொடுக்குறாங்க. அந்த கத்தியில் நீங்கள் இந்த குரங்கின் தலையை லேசாக சீவிட்டு உள்ள ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி குடிக்கணும் மூளையை, உருகிய மூளையை. இதுதான் மேல்நாடுகளில் டெலிசியஸ் ஃபுட்டு, ரொம்ப உயர்ந்த உணவு. என் நண்பனுக்கு நீ என்ன, நம்ம ஊரில் கேட்பாங்கல்ல, எங்கள் வீடு என்ன எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, வந்தால் நீங்கள் கோழியை அடிக்க போகிறீங்க. எனக்கு நம்ம ஊரில் அது ஒரு பெருசு, கோழி அடித்தா குழம்பு வைக்க போகிறீங்க, என்ன ஐரோப்பா பக்கம் வர்றது, வந்தால் என்ன நீ குரங்கு சூப்பாக கொடுத்துட போகிற, இப்படி இருக்கு. இந்த குரங்குக்கு வந்த எய்ட்ஸ் ஒன்று, இந்த மூளை சூப்பை குடிச்சாம்பாரு ஒரு மனிதன், அவனுக்கு வந்து அவன் மூலமாக மனித குலத்துக்கு பரவியது என்று கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த நோய் நாடி நோய் முதல் நாடினார்கள். அதற்கு பிறகு கர்ப்பிணிகளின் சிறுநீரில் இருக்கிறது இந்த எய்ட்ஸுக்கு மருந்துன்னு கண்டுபிடிச்சான். இப்படி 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 இதுக்கெல்லாம் மூலம் நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல் என்று எங்களுடைய முன்னோன், எங்க தமிழ் தாத்தா அவன் சொல்லிக் கொடுத்ததைத்தான் இந்த மண் இன்னும் பின்பற்றி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. நிலையாமையை பற்றி சொல்லுங்க. இந்த மண்ணில் நிலையாமையை பற்றி அதிகம் பாடியவன் தமிழன். ஏன் தெரியுமா? நிலையாமையை சொல்ல சொல்ல நிலைத்த செயல் செய்ய வேண்டும் மனிதன் என்பதற்கான ஊற்றுக்கண்ணது.
இந்த உலகம் வந்து மாயம், இந்த உலகம் கொஞ்ச நாள் தான், இந்த உலகம் சேர்த்து வச்சு என்ன பண்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த உலகம் அழிய போகிறது, நீ மாயப் போகிறாய் என்று சொல்வதன் நோக்கமே என்ன தெரியுமா? நீங்க மாயாவாதம் பிற மொழிகள் சொன்னதற்கும் தமிழ் மொழி மாயாவாதம் சொன்னதற்கும் அடிப்படை வேறுபாடு உண்டு. பர்திருஹரி சொன்னான், வடமொழியில் நிலையாமையை சொன்னான். நிலையாமையை சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் துறந்து விட்டு போ, வாழாதே, நான் மன்னன், நான் மன்னனே துறந்து விட்டேன், எல்லாமே நிலையாமை உள்ளது. தாமரை இலையின் திவலைகள் போன்றவர்கள் நீங்கள், எப்போது விழுவீர்கள் தெரியாது என்று பாடியவன் பர்திருஹரி. அந்த பர்திருஹரி வடமொழியில் பெரிய தத்துவ கவிஞனாக பேசப்பட்டவன், பேசப்பட்டு கொண்டிருக்கிறவன். அவன் நிலையாமையை சொன்னதற்கு நோக்கமே இந்த பூமி நிலையானதில்லை, எக்கேடுங்கிட்டு போ என்பதற்குத்தான். தமிழன் நிலையாமை சொன்னான். நிலையாமை சொன்னதற்கு நோன், இது இந்த பூமி இருக்கிறதே நிலையாமை உள்ளது, இதில் நிலைத்த தன்மை எது என்று அறிந்து வாழ்ந்து விட்டு போ. இதை சொல்லத்தான் தமிழன் நிலையாமையை பாடினான். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பின் பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினுள் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. அந்த நீரினுள் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே என்பதில் இருக்கிறது அடுத்த கட்ட வாழ்க்கை. செத்தவனை நினைத்து கொண்டே இராதே, என்றைக்கு செத்தானோ விட்டுவிடு, அவனின் செயல்களை மட்டும் எடுத்துக்கொள். நீ என்பது யார்? நான் கேட்டேன், நீ என்பது யார்? உன் உடலா, உன் உயிரா, உன் மனமா? நீ என்பது என்ன? இந்த உடல் போகிற போது நீ என்கிற பெயர், நீ என்கிற உடல், நீ என்கிற உள்ளம் மூன்றும் அழிந்து விடுகிறது. அப்படி என்றால் நீ என்பது யார்? உன் உடல், உயிர், உள்ளம் எல்லாம் அழிந்த பிறகும் உன்னை சொல்வதற்கு எது மிச்சம் இருக்கிறதோ அதுதான் நீ. அப்ப எது மிச்சம் இருக்கும்? உன் செயல் மிச்சம் இருக்கும். இந்த செயல், உன் செயல் பேசப்பட வேண்டும். உன் செயல் உன்னை நினைவூட்டி கொண்டிருக்கும். அந்த செயல் உயர்ந்த செயலாக, நன் செயலாக, கொடை கொண்டதாக, ஒரு சமூகத்தை வாழ்விப்பதாக, நீ வாழும்போது வாழவிடாத சமுதாயத்தை நீ செத்த பிறகாவது வாழ விடுவதற்காக இருந்தால்தான் உன்னை இந்த பூமி காப்பாற்றும், நினைக்கும் என்பதற்காக அது சொல்லப்பட்டது. இந்த நிலையாமை தத்துவம் கூட இப்படித்தான். உண்மையா சொல்ல போனால் தோழர்களே, நான் வரை நான் ஒரு கருத்தை இந்த மண் இந்த மன்றத்தில் மிகுதியாக விதைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த மொழி என்பது எப்பப்போது நிலைக்கும் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். நீங்கள் பேசுகிற வரைக்கும் இருக்கும், உங்கள் பிள்ளைகளோடு உரையாடுகிற வரைக்கும் இருக்கும், உங்கள் தாய் தந்தையரோடு இருக்கும். நான் நிறைவாக ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இங்கு வந்திருக்கிற தமிழர்களே, நீங்கள் விதை நெல். உங்கள் ஒவ்வொரு விதைக்குள்ளும் எத்தனை வயற்காடுகள் இருக்கின்றன என்பதை நான் அறிவேன்.
நீங்க ஒரு விதை நெல் அல்ல, ஒரு வயற்காடு, ஒரு பெரிய தோட்டம், தோட்டத்தை விதைப்பீர்கள். இங்கு வந்திருக்கிற இந்த ஐநூற்றி ஐம்பது அறுநூறு தமிழ் பிள்ளைகளும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் ஆசிரியர்களும் என் செல்வங்கள். நீங்களெல்லாம் என் செல்வங்கள். என் தமிழ் கேட்க வந்திருக்கிற நீங்கள் இதன் வழியாக தமிழை இந்த மண்ணுக்கு பரப்பப் போகிறீர்கள். இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பரப்பப் போகிறீர்கள் நீங்கள். உங்கள் மூலமாக நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், தயவு செய்து தமிழில் பெயர் சூட்டுவதற்கு நீங்கள் சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க ஒரு பெயர் என்பது என்ன? பெயர்னா சாதாரணமா? ராமு இவன் தாழ்த்தப்பட்டவன். ராமசாமி ஜாதி இந்து, ராமசுவாமி அக்ரஹாரம். பெயரில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறீர்களே, பெயரில் வர்க்கம் இருக்கிறது, பெயரில் வாழ்க்கை இருக்கிறது, பெயரில் ஜாதிய அடுக்கு இருக்கிறது. ராமு, ஏலே ராமு, மாட்டை பிடிச்சி கட்டுறா. நம்ம நம்ம சகோதரனை எப்படி நடத்தியிருக்கோம், நம்ம சகோதரனை இப்படி நடத்தியிருக்கிறோம். ராமசாமி ஜாதி ஹிந்து, ராமசுவாமி அங்க என்னைக்கு இஸ் வந்துருச்சோ அன்னைக்கு அவர் மேலே மேலெடுத்தாள். அதனால் பெயரில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள். பெயரில் தான் எல்லாமே இருக்கிறது. பெயரில் தான் இந்த வ தொடர். ஒருவனுக்கு ஒரு பெயர் இருந்தால் பள்ளிக்கூடத்தில் தமிழ் புழங்குகிறது. தமிழில் பெயர் இருந்தால் ஏ தேன்மொழி, ஏ செங்குட்டுவா, ஏ இளங்கோ, ஏ நச்செள்ளை, ஏ வெள்ளி வீதி, இங்கு வா என்று நீங்கள் அழைக்கிற போது பெயரில் உரையாடலில் தமிழ் புழங்குகிறது. அதை எழுதுகிறீர்கள். பள்ளிக்கூடத்தில் தமிழ் புழங்குகிறது. அது அச்சடிக்கப்படுகிறது. அது எழுத்தில் தமிழ் புழங்குகிறது. நீங்கள் கடவுச்சீட்டு வாங்குகிறீர்கள், வெளிநாட்டில் தமிழ் புழங்குகிறது. நீங்கள் அதன் பிறகு உங்க பங்கீடு அட்டை, பங்கீட்டு அட்டையில் அரசாங்கம் உங்களை தமிழ் பேசுகிறது. நீங்க உங்க தாசில்தார் ஆபீஸ்ல, கலெக்டர் ஆபீஸ்ல உங்க பேரு தமிழில் புழங்குகிறது. இப்ப அனி சார் வந்து எங்கிருந்து வந்திருக்காரு? திருவனந்தபுரத்திலிருந்து வந்திருக்காரு. அழகா தமிழ் பேசுறார். அவர் திருவனந்தபுரத்திலிருந்து இங்கு ஆட்சித்தலைவராக வந்திருந்தாலும் அவர் ஒரு ஃபைல் பார்க்கிறாரு. அந்த ஃபைலில் தேன்மொழின்னு இருக்கு, அன்புன்னு இருக்கு, இன்பான்னு இருக்கு, வெண்பான்னு இருக்கு, தமிழ் மொழி செம்மொழின்னு இருக்கு என்று பெயர் இருந்தால் அவர் மலையாளத்தில் பேச முடியாது, இந்தியில் பேச முடியாது, தெலுங்கில் பேச முடியாது, கன்னடத்தில் பேச முடியாது. கேரளத்திலிருந்து வந்த எங்கள் சகோதரர் தமிழில் தான் உச்சரிக்க வேண்டியிருக்கும்.
அப்படி அவரை தமிழ் பேச வைப்பதற்கு, உலகத்தை தமிழை பேச வைப்பதற்கு நீங்கள் உங்கள் பெயர்களை தமிழில் சூட்டுங்கள். தமிழில் சூட்டியாக வேண்டும். வைரமுத்து வற்புறுத்தினான், பெயர் என்பது வெறும் பெயர் அல்ல, பெயர் என்பது அரசியல், பெயர் என்பது வந்து நிர்வாகம், பெயர் என்பது அரசாங்கம், பெயர் என்பது அகிலம் என்று சொன்னான் என்று நீங்கள் சொல்லுங்கள். தமிழில் இல்லாத நகைச்சுவையா தோழர்களே? நகைச்சுவை வேண்டுமென்றால் நீங்கள் தனியாக இருக்க வேண்டும். தமிழுக்குள்ள நகைச்சுவை இருக்கு. சில சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மதுரைக்கு இவர் வந்தார், நம்ம கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் வந்தார். வந்து தோசை சாப்பிட போனார் ஒரு கடையில். இது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். நடைமுறையில் தமிழ், தேவாரத்தில் தமிழ், திருவாசகத்தில் தமிழ், திருமூலரில் தமிழ், சங்க இலக்கியத்தில் தமிழ், எட்டு தொகை பத்துப்பாட்டில் தமிழ் என்பதெல்லாம் அல்ல, நடைமுறையில் தமிழ், உரையாடலில் தமிழ், ஒருவருக்கொருவர் உறவாடலில் தமிழ் என்றெல்லாம் நீங்கள் பயின்று கொள்ள வேண்டும். அப்போல்லாம் மதுரையில், மதுரை சாப்பாட்டுக்கு ஒரு அழகான ஊர். இங்கே வந்து சாப்பிடணும். இட்லி கூட இங்கே வந்து சாப்பிடணும். ஒவ்வொரு கடைக்கும் இட்லி வேற, சாம்பார் வேறங்க. ஒரு கடையில் மாதிரி இன்னொரு கடையில் இல்லை. அதே பருப்பு, அதே வெங்காயம், அதே தாளிப்பு, அதே தான். ஆனால் அவர் ருசி வேற, இவர் ருசி வேற, இவர் இட்லி வேற, அவர் இட்லி வேற. ஏன் உடம்பு மட்டும் ஒன்று. ஆச்சரியம். இங்கே அப்போல்லாம் தோசைக்கு சர்க்கரை வைத்து கொடுப்பார்கள், நாட்டு சர்க்கரை. அது சாம்பாரில் அதை சக் அந்த சர்க்கரையில் சாம்பார் ஊற்றி தோசையின் ஒரு காதை ஒரு ஓரமாக பீத்து அதை சாம்பாரிலும் சர்க்கரையிலும் தோய்த்து அதை கொஞ்சம் ஊற வச்சு நாக்கின் நுனியில் வச்சு சின்ன கடி கடிச்சு அந்த சாம்பாரும் சர்க்கரையும் நடுநாக்குக்கு போற தூரம் வரைக்கும் அதை கண்மூடி ரசிப்பது ஒரு சுகம். அது ஒரு அத்வைதம், அது ஒரு பெரிய ஆனந்தம். அப்போ சர்க்கரை விலை ஏறி போய் சர்க்கரை கொடுக்கணும், இது சர்க்கரை கொடுக்க முடியாது தோசைக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போது எங்கப்பா சர்க்கரைன்னு கேட்டிருக்காரு தோசை கொடுத்துட்டு. இல்லைங்க, போர்டை பார்க்கலையா, என்ன போய் இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு போட்டிருக்கான். இது என்எஸ்கே கேட்ட படிச்சுட்டு அப்படியா, இன்னொரு தோசை கொண்டாடினாரு. கொண்டு வந்தான். இதுக்கு சர்க்கரை கொடுன்னாரு. ஏன் இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, ரெண்டாவது தோசைக்கு கொடுக்கலாம்ல? என்னையா வம்பா போச்சு, கலைவாணர் வந்திருக்காரு, ரொம்ப வம்பு பண்றாருங்க, போர்டை மாற்றி எழுதி போடுங்க, இனிமேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு போடுறான். இப்போ அவர் கேட்டார், ரெண்டு தோசை ஒன்று மேலே ஒன்று வச்சு கொண்டாடினாரு.
எதுக்கு கொண்டாப்பா? சரி, இப்போ சர்க்கரை கொண்டா. என்ன சார் ஓட வம்பா போச்சு, என்ன போட்டிருக்க? இனி மேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, கீழ் தோசைக்கு கொடுக்கலாம்ல. தமிழ் இப்படியெல்லாம் விளையாடும். இதற்கு ஈற்றடி முச்சீரா ஏனையடி நாற்சீரா இயற்சீரும் வெண்சீரும் வந்து இயற்சீர் வெண்டளையும் வெண்சீர் வெண்டளையும் விரவி வந்து செப்பலோசையோடு நாள் மலர் காசு பிறப்பு எனும் வாய்பாடுகள் ஒன்றால் முடியக்கூடிய வெண்பாவை எழுத வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதற்கு உங்க உரையாடல் போதும், உங்கள் மதி போதும், உங்கள் ரசனை போதும். இது இருந்தால் தமிழ் உங்களோடு கொஞ்சும், விளையாடும். தமிழ் உங்கள் வாழ்வோடு வரும். இந்த தமிழை உங்கள் வாழ்வோடு கொள்ளுங்கள். இந்த தமிழை உங்கள் வாழ்வியலோடு கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழில் பெயரிடுங்கள். தமிழ் வாழ்க என்று சொல்லுங்கள். தமிழ் உங்களை வாழ வைக்கும். தமிழ் வெல்க என்று சொல்லுங்கள். தமிழ் உங்களை வெல்விக்கும். தமிழ் வளர்க என்று சொல்லுங்கள். தமிழ் உங்களை வளர்க்கும். தமிழா, தமிழை கொண்டாடு, தமிழ் உன்னை கொண்டாடும். வாழ்க. வணக்கம், நன்றி.
செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம். பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம். பெருமை தரும் செயல்களை புரிவோரே பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம். பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம். பெருமை தரும் செயல்களை புரிவோரே பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம். பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம். பெருமை தரும் செயல்களை புரிவோரே பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர்.
சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரை பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரை பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரை பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரை பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரை பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே.
கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரைப் பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலா தார் முயூவ விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள். செய்ய முடியாதவரோ சிறியவரே. கலைஞர் விளக்கம்: பெருமை தரும் செயல்களை புரிவோரே பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும்.